ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். பார்சல் ஒன்று வந்திருக்கு, அது என்னன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க அந்த பார்சல். இதுதான் அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாரி தீபாவளிக்காக தம்பி எடுத்து கொடுத்துருக்கான். சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. தீபாவளிக்காக அக்காவுக்கு சேரீ எடுத்து கொடுத்தது சூப்பராக இருக்குது. பார்ட்ரு நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிது. மாம்பழம் கலர் பார்ட்ரு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது மேலே பார்க்கறதுக்கு. ஹாஃப் ஒயிட்டு தச்சு ப்ளவுஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் வந்து மாம்பழம் கலரு, இதுதான் ப்ளவுஸ். சூப்பராக இருக்குது. ஹாய், இதுதான் நம்ம பார்சலில் பார்த்த புடவை. ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. தச்சு தீபாவளிக்கு கட்டியாச்சு. இது வந்து ஒயிட் கலர் இல்லை, ஹாஃப் ஒயிட்டு. இது வந்து மாம்பழம் கலரு. ஆ ஆ சரி, இந்த சேரீ தான் நம்ம பார்சலில் பார்த்தது. இது வந்து ஒயிட்டு கிடையாது, ஹாஃப் ஒயிட்டு. இந்த பாட்டு வந்து மாம்பழம் கலரு சூப்பராக இருக்குது. ப்ளவுஸும் சூப்பராக இருக்குது. சந்தன கலரில் ப்ளவுஸு, லைட்டாக பார்ட்ரு சூப்பராக இருக்குது. இது யார் எடுத்து கொடுத்தாங்கன்னா தம்பி எடுத்து கொடுத்தது தான் தீபாவளிக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி தம்பிக்கு.